இப்போ ஒரு தலைவர் புதுசா புறப்பட்டு வந்திருக்கார், பொதுக்குழுங்கிறார். அது பொதுக்குழு இல்லை, அது ஒரு புதுக்குழு. பொதுக்குழுன்னா விளையாட்டா? நாங்க பொதுக்குழு ஆகணும்னா யாரையெல்லாம் சரி கட்டிட்டு அந்த இடத்துக்கு வரோம்னு தெரியுமா உனக்கு? பொதுக்குழுன்னா விளையாட்டா? அவர் இந்த பொதுக்குழுல பேசுறார். அந்த புதிய தலைவர் என்ன சொல்றாரு? Men may come and men may go, but I on forever. William Shake சொன்னாருங்களாம். மனிதர்கள் வருவார்கள் போவார்கள், ஆனாலும் நான் ஓடிக்கொண்டே இருப்பேன். Men may come and men may go, but I go on forever. William Shake சொன்னதில்லை, லார்டு டென்னிசன் சொன்னது. எடப்பாடியில ஒருத்தன் இருக்கான் சிலுவம்பாளையத்துல. அவன் என்ன சொல்றான்னா, சேக்கிழார் கம்பராமாயணம் எழுதினாருங்களாம். இவனுக்கு பதில் சொல்லியே என் பாதி உயிர் போயிட்டு இருக்கு. அவன் இப்ப சிக்கல மாட்டிட்டான். வீடு தேடி வந்து உதப்பாங்க, இவன் இன்னொருத்துக்கு வீட்டுக்கு போய் உத வாங்கிட்டு வர்றான். உதச்சதையே சொல்ல மாட்டேங்கிறான். எதுக்குடா போனேன்னு கேட்டா தமிழ்நாட்டின் பிரச்சனைக்காக போனேங்கிறான். அப்ப ஏன்டா மூஞ்சி இப்படி இருண்டு போயிருக்குன்னா, அங்க என்ன குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டாங்கிறான். நீ எல்லாம் தலைவனாடா, தரித்திரமே. நீ முதலமைச்சரா? நீ எப்படிடா முதலமைச்சர்? சசிகலா காலில் விழுந்து நீ முதலமைச்சர். இப்போ உனக்கு புதிய கால்கள் தேவைப்படுகிறது. இப்பொழுது அவனுக்கு அமித்ஷாவின் கால் அழகாக இருக்கிறது. அவன் சொல்லுகிறான், சசிகலாவின் காலை விட இந்த கால் நக்குவதற்கு நன்றாக இருக்கிறது என்று. டேய் இங்க பாரு, இது அடுத்த தலைமுறையை காக்கிற இயக்கம். இது இது ஆயிரங்காலத்து பயிர். இன்னும் ஆயிரம் ஆண்டு காலத்துக்கு இந்த கட்சி இருக்கும். நீ ஸ்டாலின் முதலமைச்சர் பதவியிலிருந்து அகற்றிடலான்னு நினைக்கிறான். அந்த அண்ணாமலைன்னு ஒருத்தன் இருக்கான், இறக்குமதி செய்யப்பட்டவன் அவன். அவனை ஏற்றுமதி செய்யணும்னு முடிவு பண்ணிட்டானோ. அந்த பையன் சொல்றான், நான் திமுக ஆட்சியை அகற்றுற வரைக்கும் காலில் செருப்பு போட மாட்டேன்னு. நான் அண்ணாமலைக்கு சொல்றேன், ஏழு ஜென்மம் எடுத்தாலும் இனிமேல் நீ செருப்பு போட முடியாது, எங்க ஆட்சி தான் இருக்கும். நான் டெல்லிக்கு சொல்வேன், எஜமானர்களுக்கு சொல்வேன், நாங்கள் நடந்து வரும் பொழுதே பிஜேபி கட்சிக்கு பாடை தயாராகிவிடும், ஞாபகத்தில் வைத்துக்கொள். விளையாடாத. ஆட்சி இருக்கிறதுங்கிறது எங்களுக்கு ஆட்சி இருக்கிறதுனால அடக்கி பேசுகிறோம். ஆட்சி இல்லைன்னா எங்க பேச்சு வேற வித்தியாசமா இருக்கும்.
புரியுது அவனுக்கு? எங்க கையில அகப்ப இருக்கு, வெறும் அகப்ப இல்லை, அதுல தானியம், பொறுப்பு என்கிற தானியம் இருக்கு. விருப்பம் போல ஆட்ட முடியாது. திமுக ஆளுங்கட்சி இல்லைன்னா நாஞ்சில் சம்பத்துக்கு பேச்சு வேற வடிவத்தில் இருக்கும். நான் பேசுகிற பேச்சிலே நீ கருத்தரிப்பாய். நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன என்ன வந்து என்ன புகுந்து விடலான்னு நினைக்கிறிய நீ? பெரியாரை கொச்சைப்படுத்துகிறார்கள். நிர்மலா சீதாராமன், அப்பப்பா இந்த சனியனையெல்லாம் பார்த்துட்டு எப்படிதான் பார்லமெண்ட்ல இருக்கீங்களோ. நான் அதனாலதான் தேர்தலே நிக்கல, இந்த சனியனையெல்லாம் பார்க்க வேண்டியது வரும். என்னடா இது, ஒரு உள்துறை அமைச்சர் என்ன பேச்சு பேசுறீங்க? எங்க நிதியை எனக்கு கொடு. உன் அப்பன் வீட்டு பணத்தை கேட்டமா? உன் ஆத்தாள் கொண்டு வந்த சீதனத்தை கேட்டமா? எங்க வரிப்பணம்? நாவினால் காயப்படுத்துகிறார். யார்? புறம்போக்கா? போக்கிரியா? இந்தியாவினுடைய மனித வள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் யார் அவர்? தர்மேந்திர பிரதான். ஒடிசா மாநில சட்டமன்ற தேர்தலில் என் பெருமைக்குரியவர்களே, வாழை இலை போட்டு அதிலே சோறு பரிமாறி கூட்டும் குழம்பும் வைத்துக் கொண்டு தமிழன் அதை வலித்து தின்னுவது மாதிரி வலித்து தின்னுகிறவர்கள் தமிழர்கள் என்று ஒடிசா தேர்தல் கள தேர்தல் களத்தில் பிரச்சாரம் செய்தவர் தர்மேந்திர பிரதான். யார் இந்த தர்மேந்திர பிரதான்? வரலாற்று புகழ்மிகுந்த பூரி ஜெகநாதர் கோவிலின் சாவி தமிழனின் கையில் இருக்கிறது என்று வெட்ட வெளியில் நின்று கொண்ட தேர்தல் பிரச்சாரத்தில் தமிழர்களுக்கு எதிராக வன்மம் கக்கியவன் தர்மேந்திர பிரதான். நான் மிகுந்த கவலையோடு உங்களிடத்தில் சொல்லுகிறேன், Mister Dharmendra Pradhan, the uncivilised people, நாகரிகமற்றவர்கள் தமிழர்கள், த அன்டெமோக்ராட்டிக் கண்ட்ரி தமிழ்நாடு என்றவர் நாடாளுமன்றத்தில் பேசுகிறார். என்ன அக்கிரமம்! நான் காலையிலும் குளிப்பேன், மாலையிலும் குளிப்பேன். நான் காலையில் குளித்து விட்டேன். நள்ளிரவு மூன்று மணிக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்போடு பேசுகிறார், எப்போது வருகிறாய் சம்பத் என்று. நான் திருவையாற்றால் திருவையாற்றில் பேசிவிட்டு நான் இங்கேயே தங்கிக் கொண்டால் காலையில் எழுந்து எனக்கு பயணிப்பது கடினமாக இருக்கும். நான் இரவோடு இரவாக நான் யாருடைய காரையாவது கடன் கேட்டாவது நான் வந்து விடுகிறேன் என்று நள்ளிரவு நான் மூன்று மணிக்கு வந்து சேர்ந்தேன். காலையில் குளித்தேன். மாலையிலே டாக்டர் பூபதியும் தம்பி பாலாஜியும் என்னை கூட்டத்திற்கு அழைத்து வர வந்தார்கள். அப்போதும் ஒரு முறை குளித்தேன். நீ குளிப்பாயா? உனக்கு குளிக்கிற பழக்கமாவது உண்டா? நீங்கள் குளிக்க மாட்டீர்கள் என்பது எனக்கு தெரியும். செல்வ கணபதி அதை கொஞ்சம் ஊன்றி கவனிக்க வேண்டும். அவர்களிடத்தில் அணுகக்கூடாது. குளிக்க மாட்டார்கள். கோட்டு போடுவார்கள், குளிக்க மாட்டார்கள்.
என்னுடைய உணவு காலையில் இட்லி, என் உணவு என்னுடைய உணவு பகலில் சோறு, இரவு உணவு என்னவென்று மணிகண்டன் கேட்டான். இட்லியே போதுமானதென்றேன். நீ காலையில் சப்பாத்தி, நீ மத்தியானம் சப்பாத்தி, இரவில் சப்பாத்தி. நான் மூன்று வேளையும் சப்பாத்தி சாப்பிட்டால் ஒரு கேஸ்ட்ரோ ஆண்ட்ரலிஸ்ட் டாக்டர் நான் பக்கத்தில் வைத்துக் கொண்டுதான் சாப்பிட வேண்டும். என்னுடைய உணவு உடை வேட்டி சட்டை, உன்னுடைய உடை குரங்குக்கு பூட்டியது போல எதையோ பூட்டி வைத்திருக்கிறீர்கள். நான் உண்ணுகிற உணவு, நான் உடுத்துகிற உடை, நான் எண்ணுகிற எண்ணம், நான் காணுகிற கனவு உனக்கும் எனக்கும் வித்தியாசம். நீ குளிக்க மாட்டாய். நாகூர் தர்காவிற்கு நாளைக்கு ரம்சான். நாகூர் தர்காவுக்கு ஒரு ஆட்டுக்கடாவை நேர்ந்து விட்டிருக்கிறார்கள். அந்த ஆட்டுக்கடாவை நாகூருக்கு கொண்டு போக வேண்டும். மனைவிக்கு கேன்சர், ஃபக்கீர் பாய், புற்றுநோயில் சிக்கி இருக்கிற மனைவியை மீட்பதற்கு அல்லாஹுவின் கருணை காட்டுவான் என்று நம்பி நாகூர் தர்காவுக்கு ஒரு ஆட்டுக்கடாவை நேர்ந்து விட்டிருந்தார். வசதியற்றவன். கொஞ்சம் வளையல்களை ஒரு கண்ணாடி பெட்டியில் வாங்கி வைத்து தலையில் வைத்து வளையலோ வளையல் என்று வாசல் தோறும் நின்று வளையல் விற்று அதிலே கிடைக்கிற சொற்ப ஊதியம் ஒரு நூறு ரூபாய் நூத்தி முப்பது ரூபாய் கிடைக்கும். அதிலே முப்பது ரூபாய்க்கு கடலை புண்ணாக்கு ஆட்டுக்கு வாங்கி கொண்டு வீட்டுக்கு போவான். சாக்கடை ஓரத்தில் குடிசை. அந்த சாக்கடை ஓரத்தில் ஒரு க தரை ஊன்றி ஆட்டை கட்டி போட்டிருப்பான். மழையில் நனையும், வெயிலில் வாடும். அந்த கடலை புண்ணாக்கை வீட்டுக்கு வந்தவுடனே கரைத்து தண்ணீர் வைத்து அதற்கு கொடுப்பான். அதுதான் அதற்கு சாப்பாடு. கட்டிய மனைவி காப்பாற்றுவதற்காக நேர்ந்து விட்டிருக்கிற ஆட்டுக்கடா என்று அந்த ஊரில் உள்ளவர்கள் சமயம் பார்க்காமல் சாதி பார்க்காமல் அந்த ஆட்டுக்கடாவை கொண்டாடினார்கள். அவர்களும் பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, இலை, தழை, கொள்ளு, எள்ளு எல்லாம் அந்த ஆட்டுக்கடாவுக்கு கொடுத்தார்கள். எல்லோருடைய அன்பையும் பெற்று அந்த ஆடு வேகமாக அந்த கடா வளர்ந்து விட்டது. வளர்ந்ததற்கு பிறகு எல்லோரையும் முட்டி மோத எத்தனிக்கிறது. உள்துறை அமைச்சர் மாதிரி கொளுத்து விட்டது அந்த ஆடு. யார் தீனி வைக்க போனாலும் முட்டத் தொடங்கும். அப்போதுதான் அந்த ஃபக்கீர் பாயினுடைய நண்பர்கள் சொன்னார்கள், இது கட்டுக்கடங்கவில்லை, இது கட்டுக்கடங்காது, நேர்த்தி கடனை நிறைவேற்ற கொண்டு போய்விடு என்று சேலத்திலிருந்து நாகூர் தர்காவுக்கு ஆட்டுக்கடாவை கொண்டு போக வேண்டும் என்றால் வண்டி வாடகையே நாலாயிரம் ரூபாய் ஆகும். செல்வ கணபதி சொன்னார், நான் தந்து விடுகிறேன், கொண்டு சென்று விடுங்கள். ஆட்டுக்கிடாவை கொண்டு போவதற்கு ஒரு ஆள் வேண்டும். தம்பி மணிகண்டன் சொன்னான், நான் ஒரு ஆளை அனுப்பி வைக்கிறேன் என்று. ஆயிரம் ரூபாய் ஊதியம் என்று சொல்லி அந்த ஆட்டுக்கிடாவை அவிழ்ப்பதற்கு அவன் ஆட்டுக்கு கிட்டே நெருங்குகிறான். ஆட்டிலிருந்து வருகிற துர்நாற்றம் பொறுக்க முடியவில்லை.
அந்த அவன் சொன்னான், நாற்றம் பொறுக்க முடியவில்லை, என்னால் இந்த உத்தியோகத்தை பார்க்க முடியாது, ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை கருதி இந்த வேலையை நான் பார்க்க முடியாதுன்னான். பிறகு தெலுங்கானாவிலிருந்து ஒருதன் வந்தான், ஆந்திராவிலிருந்து ஒருதன் வந்தான், பெங்களூரில் இருந்து ஒருதன் வந்தான், திருப்பதியில் இருந்து ஒருதன் வந்தான். எல்லோரும் ஆட்டுக்கு அவிழ்த்து ஆயிரம் ரூபாய் சம்பளம் கிடைக்கிறது என்று சொல்லி நெருங்கி நெருங்கி போனார்கள். ஆட்டின் வாடை பொறுக்க முடியாமல் திரும்ப வந்து விட்டார்கள். பிறகுதான் யோகித்யநாத்தினுடைய ஒரு உதவி உதவி உறவுக்காரன் ஒருவனை உத்தரப்பிரதேசத்திலிருந்து அழைத்து வந்து அவன் ஆட்டுக்கடாவை அவிழ்த்து கொண்டு நாகூருக்கு போவதற்கு அவன் ஆட்டை நெருங்குகிறான். ஆட்டுக்கடா அறுத்து கொண்டு ஓடிவிட்டது. ஆட்டுக்கடா சொன்னது, இவனுடைய நாற்றம் எனக்கு பொறுக்க முடியவில்லை என்று. நீ நானும் ஒன்றா? Nanjil Sampath போட்டிருக்கிற சட்டை, நான் கட்டியிருக்கிற வேட்டி, நான் மாட்டியிருக்கிற வாட்ச், நான் பூட்டியிருக்கிற செருப்பு, எல்லாவற்றிற்கும் நான் வரி கொடுக்கிறேன். நான் எல்லாவற்றிற்கும் வரி கொடுக்கிறேன். நான் மூணு இட்லி ஒரு காஃபி குடிச்சேன், எழுபது ரூபான்னா. கீழே எதுக்கு முப்பது ரூபா போட்டிருக்கேன்னு கேட்டேன். அதுக்கு பிறகு தான் ஜிஎஸ்டின்னா. டேய், மூணு இட்லிக்கே ஜிஎஸ்டி ஆடா முட்டாள், நீ என்கிட்ட வரி வாங்கி தானடா நீ பிழப்பு நடத்துற, என்னுடைய உரிமை எனக்கு கொடு. அவர் சொன்னார், தொகுதி பொறுப்பாளர் சொன்னார், நான் ஒரு ரூபா தரேன், நீ எனக்கு என்ன தந்த? வெறும் இருபத்தொன்பது பைசா. நான் ஒரு ரூபா தந்தா எனக்கு இருபத்தி ஒன்பது பைசா. அதே ஒரு ரூபாயை உத்தரப்பிரதேசத்துக்காரன் தந்தா அவனுக்கு ரெண்டு ரூபாய் எழுபத்தைந்து காசு. அதே ஒரு ரூபாயை ஒரு தேர்தலை சந்திக்க போகிற பீகார்காரன் தந்தால் அவனுக்கு ஏழு ரூபாய். இதுக்கு பிறகு ஓர வஞ்சனை இல்லை. இப்படி செய்யலாமா? நீ எல்லாருக்கும் பொதுவா இருக்க வேண்டாமா? உன் சர்க்கார் பேரே சென்ட்ரல் சர்க்கார்டா. சென்ட்ரல்னா என்னது? பொதுவானது. பொதுவா இருக்கிறியா நீ? இல்லையே. ஏன் இப்படி பாரபட்சம் காட்டுற? நாங்க கடன் வாங்குறோமா? நாங்க வாங்குவோம். நீ வாங்கலையா? நீ எவ்வளவு கடன் வாங்கியிருக்க? ஒன்றிய அரசு ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி பிரதமராக பொறுப்பேற்கிற காலத்தில், டாக்டர் மன்மோகன் சிங் விடைபெற்ற நேரத்தில் இந்தியாவின் கடன் அன்றைக்கு ஐம்பத்தி அஞ்சு லட்சம் கோடி. இன்னைக்கு பெரிய புடுங்கி இந்தியாவின் பிரதமர் அவர் வாங்கி இருக்கிற கடன் அன்னைக்கு ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடியா, இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா? நூத்தி எண்பத்தி ஒரு கோடி எழுபத்தி நாலு லட்சம். நீ கடன் வாங்கல, நாங்க கடன் வாங்குறோம். நாங்க கடன் வாங்கி எங்க வீட்டுக்கு கொண்டு போனோமா? இல்லையே. இன்னைக்கு நாங்க ஒரு பெண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கிறோம். அதை இலவசம்னு நாங்க சொல்லல. எங்க தலைவன் ஸ்டாலின் எவ்வளவு நாகரிகமானவன் என்பதற்கு இது அடையாளம். இலவசம் ஆயிரம்னு சொல்லல, இது உங்களுக்கு உரிமை உள்ள தொகை. எத்தனை பேருக்கு கொடுக்கிறோம் தெரியுமா? ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பேருக்கு கொடுக்கிறோம். என் மனைவி என்கிட்ட கேட்டா, இந்த ஆயிரம் ரூபாய் எனக்கு கிடைக்குமான்னு கேட்டா. நான் சொன்னேன், என் மனைவியாக இருப்பது வரை உனக்கு வாய்ப்பில்லை என்று. அப்போது என் மனைவி சொன்னாள், அப்படி என்றால் உன்னை விவாகரத்து செய்யவும் நான் யோசிக்க மாட்டேன் என்றாள். நடந்தால் நல்லதென்றேன் நான். ஆயிரம் ரூபாய்க்கு ஆசை இருக்கே என் தங்கச்சிக்கும் எங்க அம்மாவுக்கும். ஆயிரத்தில் ஒருத்தி அம்மா அப்படின்னார் எம்ஜிஆர். அது இந்த காலம் மாறிட்டுது. ஒருத்திக்கு ஆயிரம் இந்த காலம். காட்டுக்கு போவாள், கழனிக்கு போவாள். காலையில பிள்ளை பசிக்கும், அவனை பக்கத்தில் இருக்கிற பள்ளிக்கு அனுப்புவதற்கு சமைத்து கொடுக்க வீட்டில் எதுவும் இருக்காது. அவனுக்கு ஊட்டச்சத்து கிடையாது. என் தலைவன் கருணை காட்டினான். பதினேழு லட்சம் பள்ளி சிறார்களுக்கு இன்றைக்கு காலை சிற்றுண்டி பள்ளிகளில் வழங்கப்படுகிறது. இதை குறைச்சி சொல்லுவியா நீ? நாங்க வாங்க நாங்க கடன் வாங்கினா இதுக்கெல்லாம் செலவழிக்கிறோம். உனக்கு ஏன் ஆத்திரம் வருது? எங்க சர்க்காருக்கு பெருமை இருக்கு, என் தலைவனுக்கு போற இடமெல்லாம் மரியாதை. எங்க தலைவனுக்கு வர்ற மரியாதையை பற்றி நீ ஏன் ஆத்திரப்படுற? என் தலைவன் கூப்பிட்டா பஞ்சாப்ல இருக்கிற முகவன் முதலமைச்சர் பகவத் சிங் மான் வருகிறான் தமிழ்நாட்டுக்கு. என் தலைவன் கூப்பிட்டால் தெலுங்கானாவின் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி வருகிறார். எங்கள் தலைவர் கூப்பிட்டால் மனோகரமான மலையாள மண்ணின் முதலமைச்சர் எதிர்நீச்சல் போடுகிற பினராயி விஜயன் வருகிறார். எங்கள் தலைவர் அண்ணன் ஸ்டாலின் கூப்பிட்டால் கர்நாடகத்தினுடைய அரசியல் தலைவிதியை தீர்மானிக்கிற ஆற்றலாளன் டி கே சிவகுமார் வருகிறார். என் தலைவன் கூப்பிட்டால் அகாலிதளத்தினுடைய தலைவர்கள் சென்னைக்கு வருகிறார்கள். என் தலைவன் கூப்பிட்டால் ஒரிசா மாநிலத்தினுடைய பிஜு ஜனதா தளத்தினுடைய தலைவர்கள் வருகிறார்கள். இன்றைக்கு சொல்லுகிறேன், தொகுதி மறுசீரமைப்பு நீ இன்றைக்கு செய்து எங்களை சிறுமைப்படுத்த நினைக்கிறாய். எங்களை அன்சிவிலைஸ்ட் என்று பேசுகிற நாய்களே, மணிப்பூரில் என்ன நடந்தது, என்ன செய்தீர்கள்? உலகமெல்லாம் சுற்றுகிறார் எங்கள் நாடாளும் பிரதமர். நேற்றைக்கு மொரீஷியஸ், நாளைக்கு இலங்கை.
நாளை மறுநாள் அமெரிக்கா சுற்றி கொண்டே இருக்கிறார் பிரதமர். ஒரு பிரதமருக்கு ஊர் சுற்றியதற்கான வரிப்பணம் எவ்வளவு தெரியுமா? நம்முடைய வரிப்பணம் இருநூத்தி முப்பத்தெட்டு கோடி. இருநூத்தி முப்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு டிராவல் பண்ணியிருக்கான். திருவையாறிலிருந்து ஒரு காரை கழகத்தோழன் ஒருவனிடத்துல நானே டீசல் போட்டுறேன்னு கேட்கறதுக்கே நான் கூச்சப்படுறேன். அவன் இருநூத்தி முப்பத்தெட்டு கோடி ரூபாய்க்கு ஊரெல்லாம் சுத்துறான். அவன் பிரைவேட் செக்ரட்டரி பிரதமர் கேட்கிறார், இனி எந்த நாடாவது பாக்கி இருக்கா அப்படின்னு. அவன் பிரைவேட் செக்ரட்டரி சொல்றான், இனிமேல் சுடுகாடு பாக்கி இருக்கு, போலாமான்னு கேட்கிறான். என்னடா இது, நீ உலகமெல்லாம் சுத்திரியே, மணிப்பூருக்கு வந்தியா? மணிப்பூரிலே நிர்வாணமாக்கிய பெண்ணின் கவலையை கேட்டாயா? அவளின் கம்மி போன குரலில் படிந்திருக்கிற சோகத்தை கேட்டாயா? When Rome was burning, Nero was fiddling. ரோமாபுரி நகரம் தீப்பற்றி இருந்தது. நீரோ மன்னன் பிடில் வாசித்தான். அவர்தான் நம்முடைய நாடாளும் பிரதமர். அமெரிக்காவில் ஒருவன் இருக்கிறான், ட்ரம்ப். அவன் அமெரிக்காவின் மோடி. இங்கே ஒருவன் இருக்கிறான், மோடி. இவன் இந்தியாவின் ட்ரம்ப். எங்க கொண்டு விட்டுட்டீங்க இன்னைக்கு? அமெரிக்காவில் குடியேற்ற கொள்கையை சீர்திருத்தம் பண்ணிட்டான். பண்ணிட்டு என்ன செய்துட்டான்? அனுமதி இல்லாமல் அமெரிக்காவில் தங்கியிருப்பவர்களை நாடு கடத்துவேன். யார் அறிவிக்கிறார்? ட்ரம்ப். உலகம் நடுங்குகிறது. இருநூத்தி ஐந்து இந்தியர்களை நாடு கடத்தி விட்டான். எந்த பத்திரிகையிலும் அதை பரபரப்பாக பதிவு செய்யவில்லை. எந்த தொலைக்காட்சியும் அதை அம்பலப்படுத்தவில்லை. யாரும் வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வரவில்லை. Nanjil Sampath தாராமங்கலத்தில் சொல்லுக தாரமங்கலத்தில் சொல்லுகிறேன், இருநூத்தி ஐந்து இந்தியர்களை நீ தங்க தகுதியற்றவன், பிளீஸ் கெட் அவுட், வெளியே அனுப்பிவிட்டான். என்னத்துல? போர் விமானத்துல. குடிக்க தண்ணி இருக்காது அந்த விமானத்துல, சாப்பிட உணவு இருக்காது, சுவாசிக்க காற்று இருக்காது. நான் சிங்கப்பூருக்கு போயிட்டு திருவனந்தபுரத்துக்கு வரணும். இந்தியன் ஏர்லைன்ஸ் விமானம் கிடையாது இப்போ. நான் ஸ்கூப் என்கிற விமானம் விமானத்தில் வந்தேன். அந்த விமானத்தில் பயணித்ததே எனக்கு அன்னீசியா இருந்துச்சு. ஆனால் போர் விமானத்தில் கொண்டு வந்தான். கையிலே விலங்கு, எங்கள் இந்தியர்களின் காலிலே சங்கிலி. இருநூத்தி ஐந்து பேர் எங்கே இறங்கினார்கள்? டெல்லியில் இல்ல, அமிர்தசரஸ்ல. கவலைப்பட்டாரா பிரதமர்?
இப்படி அநியாயம் செய்யாத என்று ட்ரம்பிடத்தில் சொன்னாரா? இல்லை. சின்னஞ்சிறிய கொலம்பியா, அந்த கொலம்பியாவில் மக்களையும் அமெரிக்கா வெளியேற்றுகிறது போர் விமானத்தில். கொலம்பியாவின் அதிபர் சொன்னார், அந்த போர் விமானத்தை தரையிறங்க அனுமதிக்காதே. அந்த விமானத்தை தரையிறங்க கொலம்பியா அதிபர் அனுமதிக்கவில்லை. கொலம்பியா இந்தியாவை விட சின்னஞ்சிறிய கொலம்பியாவின் அதிபர் ட்ரம்பிடத்தில் சொன்னார், நீ போர் விமானத்தில் அனுப்ப வேண்டாம், உனக்கு அப்படி அனுப்பத்தான் வேண்டுமென்றால் அவர்களை அங்கேயே வைத்துக்கொள், என் விமானத்தை அனுப்பி எங்கள் கொலம்பியர்களை நானே கொண்டு வருகிறேன் என்று ஒரு கொலம்பிய அதிபருக்கு இருந்த மான உணர்ச்சி இந்தியாவின் பிரதமருக்கு இருந்ததா? இருக்கிறதா? என்ன செய்கிறாய் நீ? பெரியாரை கொச்சைப்படுத்துகிறார்கள். நிர்மலா சீதாராமன், அப்பப்பா, அகில உலக அழகி போட்டியில் ஆண்டுதோறும் தங்கப்பதக்கம் பெறுகிறவள். இந்த சனியனையெல்லாம் பார்த்துட்டு எப்படிதான் பார்லமெண்ட்ல இருக்கீங்களோ? நான் அதனாலதான் தேர்தலே நிற்கல, இந்த சனியனையெல்லாம் பார்க்க வேண்டியது வரும். என்னடா இது? தமிழ் மொழியை இந்த நாட்டில் அவமதித்தவர் பெரியார்னு பார்லமெண்டில் பேசுகிறார் நிதியமைச்சர். உனக்கு பெரியார தெரியுமா? உனக்கு நீ பெரியார படிச்சிருக்கிறியா? நீ எங்க பெரியார் மானுட பற்றாளன். தொட்டிலில் கிடந்த பொழுதே பூமியினுடைய பற்றி கவலைப்பட்டவன். அவன் தேவலோகத்து கவலைகளை தெருவில் போட்டு மதித்தவன். கட்டை விரல் மட்டும் பதிக்க தெரிந்தவனுக்கு சுயசரிதத்தை எழுத கற்றுத்தந்தவன். கைரேகை பார்த்து கொண்டிருந்தவனுடைய கரங்களில் எல்லோரா ஓவியங்களை தீட்டியவன். நீ தம்பி மோகநிதி சொன்னது மாதிரி வெங்காயத்துக்கு விலை ஏறுனா, வெள்ளைப்பூண்டு விலை ஏறுனா நிதியமைச்சர்கிட்ட கேட்டா நான் வெள்ளாயம் வெங்காயம் வெள்ளைப்பூண்டு சாப்பிட்றது இல்லைன்னு பதில் சொல்றா. நான் நிதியமைச்சருக்கு சொல்லுகிறேன், வெள்ளா வெங்காயமும் வெள்ளைப்பூண்டும் சாப்பிடு, கொஞ்சமாவது உணர்ச்சி வரும். பெட்ரோல் விலை ஏறிடுச்சு, டீசல் விலை ஏறிடுச்சுன்னு நிதியமைச்சர் சொன்னா, நிதியமைச்சர் சொல்றாங்க, என் கார்ல நான் டீசல் பெட்ரோல் போடுறது இல்லை, நான் எலக்ட்ரிக் கார் வச்சிருக்கேங்கிறாங்க. நான் கேட்கிறேன், நீ பெரியாரை ஏன் கொச்சப்படுத்துற? நீ பெரியார் தமிழுக்கு என்ன செய்தார்னு உனக்கு என்ன தெரியும்? இன்னைக்கு தமிழில் வந்திருக்கிற எழுத்து சீர்திருத்தம் பெரியார் கொண்டு வந்தது. பெரியார் யாரையும் பகைத்துக் கொண்டதில்லை. நெற்றி நிறைய திருநூறு பூசுகிற தமிழ் தென்றல் தந்தை பெரியார். பெரியாருடைய ஈரோட்டு மாளிகைக்கு விருந்தினராக வந்தார். மாற்று கருத்துள்ளை மதித்த மகத்தான தலைவன் பெரியார். காலையில காவிரியில போய் நீராடி விட்டு வருகிறார். திருவிக்கா ஈர துண்டு கட்டி கொண்டு காவிரியில குளிச்சிட்டு பெரியார் மாளிகைக்கு வர்றார். பெரியார் தாம்பாளம் நிறைய திருநூறு வச்சுட்டு வாங்கன்னு கூப்பிடுறார். உனக்கு எதுக்கு இந்த வேலைன்னு திருவிக்கா பெரியார்கிட்ட கேட்கிறார். என் வீட்டுக்கு வந்த விருந்தினரை அவருடைய பண்பறிந்து உபசரிக்க வேண்டியது எனது கடமைன்னு சொன்னவர் எங்கள் தந்தை பெரியார்.
வடலூருக்கு போகிறார், சத்தியஞான சபைக்கு போகிறார், ஊர நடிகள் அவரை அழைத்து செல்லுகிறார், ஓரிடமாக காட்டுகிறார். வள்ளலார் தவம் இருந்த இடம், வள்ளலார் மௌனம் காத்த இடம், வள்ளலார் வடிவுடை அம்மை மாலை எழுதிய இடம், ஒவ்வொரு இடத்தையாக காட்டிக் கொண்டு போகிறார். வள்ளலார் சோறு போட்ட இடம், அன்னம் பாலித்த இடம், சத்தியஞான சபை இதுதான் சொல்லுகிற பொழுது அங்க ஒரு போர்டு போட்டிருந்து, புலால் உண்ணுகிறவர்களுக்கு இங்கே இடமில்லை. நான் தாரமங்கலம் வள்ளலார் மன்றத்தில் வந்து பேசியிருக்கேன், கந்தசாமிக்கு தெரியும். கந்தசாமி நாங்கெல்லாம் ஒன்னா பாலைவனத்தில் போய் ஒரு பதினெட்டு வருஷம் பயணம் செய்தவங்க. நான் வள்ளல் இங்கே தாரமங்கலத்தில் வள்ளலார் சபையில் நான் பேசினேன். என் பெருமைக்குரியவர்களே, புலால் உண்ணுகிறவர்களுக்கு இடமில்லைன்னு போர்டு பார்த்தவன பெரியார் நான் அங்கே வரவில்லை என்றார். ஊரு நடிகள் சொன்னார், நீங்க வாங்க, உங்களுக்கு இந்த விதி உங்களை கட்டுப்படுத்தாதுன்னு. விதின்னா எல்லாருக்கும் பொதுவானது, நான் வரவில்லைன்னு சொன்னவர் பெரியார். பெரியார் தான் இந்த நாட்டில் தமிழை ஆய்ந்து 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 தமிழினுடைய தகுதியை உலகத்துக்கு சொன்ன தேவநேய பாவாணர். கடைசி காலத்தில் வறுமையில் வாடிய பொழுது உதவியவர் தந்தை பெரியார். நீ தமிழுக்கு எதுவும் பெரியார் செய்யவில்லைன்னு சொல்ற, திருக்குறள் மாநாடு நடத்தியவர் பெரியார். நிர்மலா சீதாராமனுக்கு இந்த விவரம் தெரியுமா? இனி ஒரு பையன் சீமானன், ஒரு சில்லற பையன், அவன் பெரியாரின் மீது கல்லறிகிறான். அந்த ராஸ்கல் கட்சி நடத்த சொன்னா ஊரு பூரா கருத்தரிப்பு மையம் நடத்தியிருக்கான். இவன் எல்லாம் இன்ஃபர்டிலிட்டி சென்டருக்கு அம்பாசடரா போடணும். உயர் நீதிமன்றமே நடுங்குகிறது. முதல் மனைவி யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. முதல் மனைவின்னு ஒருத்தர் சொன்னா இன்னொரு மனைவி வர, நான் தான் முந்திய மனைவிங்கிறா. எத்தனை மனைவிடா வச்சிருக்க ராஸ்கல். தமிழ் தேசியம் பேசுறானா? இனிமேல் தாரமங்கலத்துல சொல்லிட்டு போறேன், பெரியாரையோ அண்ணாவையோ அவமதித்தால் எங்கள் காலில் கிடக்கிற செருப்பு தொடர்ந்து காலில் கிடக்காது. நாங்க ஆளுங்கட்சியானதுனால அமைதியா இருக்கோம். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அவன் தனியா நிக்கிறானா? தனியா தான் நில்லு. விஜயலட்சுமிட்டையும் தனியா தான் நின்ன. இனி நில்லுடா. இன்னும் நானூறு தொகுதி இருந்தாலும் தனியா தான் நிற்பான். நாங்க கூட்டணியில நிக்கிறோம். இந்த ஆட்சியை காப்பாற்ற வேண்டிய கடமை உங்களுக்கு, அந்த கடமையை நினைவுறுத்த வேண்டிய கடமை எனக்கு. கடமையை நினைவுறுத்தி இருக்கிறேன், கடமையை செய்யுங்கள் என்று கேட்டு விருப்பமில்லாமல் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.